karur மாவட்டம் குளித்தலை உழவர் சந்தை ரயில்வே கேட் செல்லும் புறவழி சாலையில் உள்ள ஒரு பகுதி தனிநபர் ஒருவருக்கு சொந்தமானதாக இருந்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. இறுதியில் அந்த தனிநபருக்கு சொந்தமான இடம் நீதிமன்றம் மூலம் அவருக்கு சுவாதீனம் எடுத்து கொடுக்கப்பட்டது. மேலும் அவருக்கு சொந்தமான இடத்தில் வேலி போட்டு பாதை அடைக்கப்பட்டது. இந்த சாலையில் அடைக்கப்பட்ட தனிநபருக்கு உரிய இடத்தை உரிய தொகை அளித்து மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென வலியுறுத்தி குளித்தலை பகுதி சமூக ஆர்வலர்கள், அமைப்பினர், பல்வேறு கட்சியினர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இன்று குளித்தலை நகராட்சி அலுவலகத்திற்கு வந்த குளித்தலை பகுதி சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் நகராட்சி அலுவலக வளாகத்தில் அமர்ந்து திடீர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து குளித்தலை போலீசார் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் கேட்டபொழுது அடைக்கப்பட்ட பாதையை உடனடியாக திறக்க வேண்டுமெனவும் இல்லையெனில் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துவதாக போராட்ட குழுவினர் தெரிவித்தனர். அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாததால் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் அப்பகுதியில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
5 ஆண்டு கால போராட்டம் சார்.
ஜட்ஜி பெரியவங்களா ஜிபி பெரியவங்களா?
10 நாள் ஆனாலும் சரி சார், பாதை திறக்காம இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டோம்.
ஜிபி பெரியவரா ஜட்ஜி
அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஜிபி பெரியவரா ஜட்ஜி பெரியவங்களா?
5 வருஷமா நான் கோர்ட்ல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு இருக்குன்னு சொன்னீங்க.
முட்டாள் தான்.
அந்த உத்தரவு போட்ட நீதிபதி முட்டாள்.
நமக்கு நீதிபதி.
பர்சனல் லாபத்துக்காக நீங்க வந்து பொதுமக்கள் 5 வருஷமா என்ன சார் பதில? இருங்க இருங்க, 5 வருஷமா நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதனால நாங்க பாதையை திறக்க முடியாது. நீங்க நீதிமன்றத்துல இப்ப இது முடிஞ்சிருச்சு. நீங்க மத்த கேஸ்லாம் விடுங்க, இப்ப திறக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? 20 நாள் ஆச்சு. நாங்க டெய்லி எங்களுக்கு இதே பொழப்பா சார்? நகராட்சியில டெய்லி ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டு டிரான்ஸ்பர் ஆவாரு. நாங்க டெய்லி ஒரு அதிகாரி ஊழல் வழக்குலயும் தவறா நடந்துக்கிட்ட வழக்குலயும் டிரான்ஸ்பர் ஆயிட்டே இருப்பாங்க. நாங்க உட்காந்துட்டே இருக்க முடியுமா? இன்சார்ஜ் யாரோ அவங்க எடுக்கணும். நாங்க
வரவே இல்லை. உங்க தரப்புல இருந்து ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
நீங்க சொல்றதை எழுத்து
எனக்கு என்னமோ
நாங்க நீங்க வந்து ஒவ்வொரு திருப்பும் ஒவ்வொரு தேர்தல் இருக்கு, அதனால திறக்க முடியாது. நீங்க சரி தேர்தல் முடியிட்டோம், அதிகாரிகள் பூரா தேர்தல்ல இருப்பாங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாங்க விட்டுட்டோம். ரைட்டு, தேர்தல் முடிஞ்சு 8ஆம் தேதி திறக்கிறேன்னு அசூரன்ஸ் கொடுத்தீங்க, 8ஆம் தேதி திறக்கல. நீங்க அப்ப நீங்க டிரான்ஸ்பர் ஆகி போனா நியாயம், டிரான்ஸ்பர் ஆகி போறாரு, அது போறாரு நியாயம். படாரி
இன்னைக்கு மாத்திட்டாங்க.
இது இன்னைக்கு எங்க ஏரியால வந்துருச்சு.
குமரேசன் அவர்களை போராட்ட களத்தில் வருக வருக என வரவேற்று.
என்னென்ன அடிச்சு அனுப்பிச்சுடு இன்னைக்கு.